என்னுடைய பேர் தக்ஷணப்பிரியா ராஜேந்திரன். நாங்கள் தேங்காத்தீட்லேருந்து வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சு இந்துங்களுக்காக இந்த மாதிரி ஒரு விழாக்கு எங்களை நீங்கள் கூப்பிட்டதுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கிறோம். இப்போ காலேஜ்லேயா இருக்கட்டும், ஸ்கூல்லையா இருக்கட்டும், இந்து நாங்கள் நிறையா ப்ரோக்ராம் வந்தால் செலிப்ரேட் பண்ணுறோம். அதே போல் முஸ்லீம் பண்டிகை நடக்கிற இடத்துக்கும் லீவ் விடுறாங்க, கவர்மெண்ட் லீவ் விடுறாங்க. எங்களுக்கும் நிறைய கவர்மெண்ட் லீவ் விடுறாங்க. இப்போ தீபாவளி செலிப்ரேஷனாக இருக்கட்டும், பொங்கல் செலிப்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாமே காலேஜில் ஒரு செலிப்ரேஷன் நடக்கிறப்ப சமத்துவ பொங்கல்னு ஒன்று வச்சு எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்க. அதில் சில முஸ்லீம்ஸ் மட்டும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க மாட்றாங்க. அது ஏன்ற ரீசன் தெரியலை. மேபி அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்போ நிறைய பேருக்கு அதில் பங்கு கொள்றதுக்கு விருப்பம் இல்லை, நிறைய பேர் அன்னைக்கு வர மறுக்கிறாங்க. இது என்னுடைய முதல் கேள்வி.
சகோதரி அவங்க ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முதலாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் பள்ளியில் கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் கொண்டாடுறோம், அதை முஸ்லீம் மாணவ மாணவியர்கள் அந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்பது கிடையாது, ஏன் நீங்கள் அதை கொண்டாட மாட்டேங்கிறீங்க, அதை கொண்டாடலாம் தானே அப்படிங்கிறாங்க. பொங்கல் நாங்கள் முஸ்லீம்கள் கொண்டாடுவது இல்லை, அது உண்மைதான். அது ஏன் நாங்கள் கொண்டாடுவதில்லை என்பதை விளக்குவதற்கு முன்பாக முதல்ல ஒரு அடிப்படையை ஒரு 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 விஷயத்தை நாம் தெளிவுபடுத்தி கொள்ளலாம். இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒரு சித்தாந்தத்தை, ஒரு நம்பிக்கையை நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கைக்கு மாற்றமான காரியத்தில் ஒரு நடிப்புக்காக அல்லது நல்லிணக்கம் என்று சொல்லிக்கொண்டு செயல்படுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இஸ்லாமும் அப்படி சொல்லவில்லை. நாம் ஒரு நம்பிக்கையை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்றால் அந்த நம்பிக்கைக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், அந்த நம்பிக்கைக்கு நாம் உண்மையாக செயல்பட வேண்டும். அதற்கு மாற்றமான காரியங்களை நம்ம ஈடுபடக்கூடாது. இதுதான் எல்லா மனிதர்களுக்குமான பொது விதி. நீங்களும் அப்படித்தான் இருக்கணும். நீங்க ஒரு நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டால் உங்க நம்பிக்கையில் நீங்க உண்மையாளராக இருக்கணும். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம், இதனுடைய அடிப்படையான தத்துவமே வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவன் தான். இதுதான் இதனுடைய தத்துவம். இதை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் ஒருவர் முஸ்லீம் ஆகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ், இதைத்தான் நாங்கள் அடிக்கடி சொல்வோம். அல்லாஹ் ஒருவன் தான், வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவனே. இறைவன் அல்லாத வேறு எந்த பொருளும் மரமும் கல்லும் வணக்கத்திற்குரியவை அல்ல. இது எங்க நம்பிக்கை. அப்ப இந்த நம்பிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது அதுக்கு மாத்தமா எங்கள் தாயை நாங்கள் வணங்கக்கூடாது. அதை முன்பே நாம சொன்னோம். எங்கள் தந்தையை நாங்கள் வணங்கக்கூடாது, எந்த மனிதனையும் வணங்கக்கூடாது, மகானை வணங்கக்கூடாது, பெரியவரை வணங்கக்கூடாது. அதன் அடிப்படையில தான் மாட்டையும் நாங்கள் வணங்கக்கூடாது, ஆயுதங்களையும் நாங்கள் வணங்கக்கூடாது, சூரியனையும் வணங்கக்கூடாது, நிலத்தையும் நாங்கள் வணங்கக்கூடாது. இது எங்க நம்பிக்கை. இப்ப இந்த நம்பிக்கை பொங்கல்ங்கிறது எதன் பேரில் கொண்டாடப்படுகிறது? பொங்கல் நம்ம சொன்னாலும் சமத்துவ பொங்கல்னு சொன்னாலும் நாங்கள் சமத்துவத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. இப்ப நாம ஒரு கல்லூரியில் இப்ப நாம் இருக்கிறோம், அனைவரும் சேர்ந்து ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவோமா? சாப்பிடுவோம், தாராளமாக சாப்பிடுவோம், அதுல எந்த தடையும் எங்களுக்கு இல்லை.
அனைவரும் சேர்ந்து, ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் அனைவருமாக சேர்ந்து நல்ல ஒழுக்க விழுமியங்களை பேணி ஒரு சுற்றுலா தலங்களுக்கு செல்வோமா? செல்வோம், தப்பில்லை. இந்த சமத்துவத்துக்கு நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது. பொங்கல் என்கிற அந்த பண்டிகையினுடைய அடிப்படையை இவ்வளவு காலம் நம்ம விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய மக்கள், விவசாயத்துக்கு அடிப்படையாக இருந்தது சூரியன், விவசாயத்துக்கு அடிப்படையாக இருந்தது வானம் மழை, விவசாயத்துக்கு அடிப்படையாக இருந்தது இந்த மாடு ஏர்கலப்பை. அப்ப இதை நாம மரியாதை செய்யணும், இவற்றை நாம வணங்க வேண்டும். மாட்டை வணங்கக்கூடிய விதமாக, சூரியனை வணங்கக்கூடிய விதமாக, விளை நிலத்தை வணங்கக்கூடிய விதமான ஒரு வழிபாடாக, ஒரு பண்டிகையாகத்தான் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. முஸ்லிம்கள் நாங்கள் அல்லாஹ் மட்டும்தான் வணங்கப்படுபவன், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்கக்கூடாதுன்னு சொல்றோம். எங்களிடத்துல நீங்க நீங்க ஏன் பொங்க பொங்கல் கொண்டாடுவதில்லைன்னா அதனுடைய பொருள் என்ன? நீங்க ஏன் மாட்டை வணங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க ஏன் சூரியனை வணங்க மாட்டேங்கிறீங்க, நீங்க ஏன் விளை நிலத்தை வணங்க மாட்டேங்கிறீங்க, நீங்க ஏன் ஏர் கலப்பையை வணங்க மாட்டேங்கிறீங்க? அதை நாங்க சொல்லிட்டோம். எங்க நம்பிக்கை என்ன? அல்லாஹ் மட்டும் வணங்கப்படுபவன், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும், எந்த நபரையும், எந்த பொருளையும், எந்த உயிரினத்தையும் நாங்கள் வணங்க மாட்டோம். அதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். அப்ப பொங்கல் என்கிற அந்த பண்டிகையினுடைய அடையாளமாக மாட்டை வணங்குதல் இருக்கிறது. நாங்க இந்த நம்பிக்கையில் இருந்து கொண்டு எப்படி மாட்டை நாங்க வணங்க இயலும்? இந்த நம்பிக்கை அல்லாஹ் மட்டும்தான் வணங்கப்படுபவன் என்று சொல்லிக்கொண்டு, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணங்கப்படுபவை அல்லன்னு சொல்லிக்கொண்டு சூரியனை எப்படி நாங்க வணங்கி வழிபட முடியும்? மண்ணை எப்படி நாங்க வணங்கி வழிபட முடியும்? அதெல்லாம் வேண்டாம் என்று தானே நாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். அப்ப இந்த காரணத்தினால்தான் முஸ்லிம்களில் பலர் பொங்கல் கொண்டாட்டத்தை தவிர்க்கிறார்கள். இந்த வணக்கம்னு வரக்கூடிய விஷயத்தை நாங்க தவிர்ப்போம். வணக்க வழிபாடு என்பது இறைவன் ஒருவனுக்குத்தான். இது அல்லாம ஒரு நட்பு அடிப்படையில நாம சமத்துவமாக இருப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? நீங்க இந்துவாக இருக்கிறீங்க, ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறீங்க, நாங்க கேட்கிறோம், முஸ்லீம் ஒருவர் உங்க இடத்துல கேட்கிறார், நாங்க ஐவேளை தொழுகிறோம்ல, ஒரு நாளைக்கு ஐவேளை பள்ளியில தொழுகிறோம், நீங்க ஏன் ஐவேளை தொழ வரமாட்டேங்கிறீங்க இப்படி நாங்க கேட்கலாமா? கேட்டா தப்பு அது. ஏன்? அது நீங்க பிடிக்காம தானே நீங்க உங்க கொள்கையில இருக்கிறீங்க. நீங்க முருகன் கடவுள் என்று நம்பிக்கை கொண்டிருப்பீர்கள், கிருஷ்ணர் கடவுள் என்று நம்பிக்கை கொண்டிருப்பீர்கள், ராமர் கடவுள் என்று நம்பிக்கை கொண்டிருப்பீர்கள். உங்க ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு மாத்தமா அல்லாஹ் கடவுள்னு எப்படி நம்ம சொல்லுமா? நாங்க எப்படி எதிர்பார்க்கலாம்? அவங்க தான் அதை நம்ப நம்பாம இருக்கிறதுனால தானே அந்தந்த தளத்தில் வேறுபட்டு நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்ப எப்படி ஒரு முஸ்லீம் அல்லாத இடத்தில் நீங்கள் ஏன் ஐவேளை தொழுகை கடைபிடிப்பதில்லை, நீங்க ஏன் நோன்பு வைப்பதில்லை, நீங்க ஏன் ஜக்காத்து கொடுப்பதில்லைன்னு எப்படி கேட்டா தப்போ அது மாதிரி தான். ஏன்னா உங்க நம்பிக்கை வேற, எங்க நம்பிக்கை வேற, உங்கள் வழிபாடு வேற, எங்கள் வழிபாடு வேற. அவங்க அவங்க அந்த நம்ம நம்பிக்கையில வேறுபட்டவர்களா இருந்தாலும் வழிபாட்டில் வேறுபட்டவர்களா இருந்தாலும் சகோதரத்துவ உணர்வோடு இருக்கணும், அதுதான் முக்கியம். அப்ப நாங்கள் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே வணங்கப்படுபவன் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறதுனால பொங்கலை நாங்கள் கொண்டாடுறதில்லை. இதுதான் அதுல உள்ள விஷயம்.
இரண்டாவதாக, இந்த நல்லிணக்கம்னு சொல்லிக்கொண்டு சில பேர்லாம் ஏமாத்துவாங்க. அதெல்லாம் ஏமாத்து வேலை, அது தப்பு. அது அப்படி அப்படி நடிக்கலாம் கூடாது. கொண்ட கொள்கைக்கு உண்மையா இருக்கணும். முஸ்லீமா நீ இருக்கிறியா? சில பேர் இந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓட்டு வாங்குவதற்காக வேண்டி பொங்கல்னு வந்துருச்சுன்னா பொங்கலை கொண்டாடுற மாதிரி நடிப்பாங்க முஸ்லீம் வேட்பாளர்கள்லாம். ஏன் அப்படி கொண்டாடினா தானே உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும். கிறிஸ்தவ மத பண்டிகைகள் வந்து விட்டால் சர்ச்சுக்கு போவாங்க, மண்டிட்டு அங்க இருக்கக்கூடிய பாதிரியார்ட்ட ஜெபம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கி அப்படி போவாங்க. இதெல்லாம் நடிக்கிறது, மக்களை ஏமாற்றுவதற்காக வேண்டி நடிப்பது. ரமலான் மாதம் வந்து விட்டால் முஸ்லீம்கள் நோன்பு வைக்கிறாங்கல்ல, நோன்பு காலம் வந்துருச்சுன்னு வைங்க, அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் திடீர்னு தொப்பியை போட்டுக்கிட்டு வருவாங்க. அவ்வளவு காலமா அந்த தொப்பியை போடலை. முதல் தொப்பி இஸ்லாத்தின் அடையாளம் அல்ல, அது வேறு. அதை பத்தி கேள்வி வந்தா நம்ம சொல்லிக்குவோம். தொப்பிங்கிறது முஸ்லீம்கள் போடக்கூடிய ஒரு ஆடை, விரும்பி அணியக்கூடிய ஒரு ஆடை. தொப்பி அணிவதால் எந்த விதமான கூடுதல் நன்மையும் இல்லை, தொப்பி அணியாமல் விடுவதால் எந்த விதமான குற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில உள்ள ஒரு ஆடை. ஆனா அந்த தொப்பிங்கிறது முஸ்லிம்களின் கலாச்சாரத்தோடு கலந்துவிட்ட ஒரு காரணத்தினால அரசியல்வாதிகள் ரமலான் மாதம் நோன்பு காலம் வந்து விட்டால் அவங்களும் அப்படியே தலையில தொப்பியை போடுவாங்க. ஜெயலலிதா அம்மையார் அப்படியே தலையில முக்காடு போட்டு அப்படியே கையேந்துற மாதிரி போட்டோவெல்லாம் போடுவாங்கல்ல. அதே மாதிரி மறைந்த கேப்டன் கூட நோன்பு காலம் வந்துருச்சுன்னா தலையில தொப்பியை போட்டுக்கிட்டு இருப்பாரு. நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அவங்களும் என்ன செய்வாங்களா, வந்து பங்கெடுத்து கஞ்சி குடிக்கிறது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இதெல்லாம் நடி தெளிவாகவே தெரியுது. உங்க நம்பிக்கை என்னவோ அந்த நம்பிக்கையில் நீங்க உண்மையா இருக்கணும். எங்கள் நம்பிக்கை என்னவோ அதில் நாங்கள் உண்மையா இருப்போம். இந்த நம்பிக்கை பிடிக்கலைன்னா நாங்கள் அங்கே வரலாம். உங்க நம்பிக்கை பிடிக்கலைன்னா நீங்கள் இஸ்லாத்துக்கு வரலாம். அது அல்லாம இஸ்லாத்தில் இருந்து கொண்டே நாங்கள் வந்து எல்லாத்தையுமே அரவணைப்போம், எங்களுக்கு எம்மதமும் சம்மதம். இதை விட ஒரு போலியான தத்துவம், முரண்பாடான தத்துவம் வேறு எதுவுமே கிடையாது. எம்மதமும் சம்மதம்னு எப்படி சொல்ல இயலும்? எல்லாமே எனக்கு ஒண்ணுதான், எல்லாமே சமம் தான். அவர் குழப்பத்தில் இருக்கிறான் அர்த்தம், ஒரு தெளிவுல இல்லை. யார் கடவுள் என்பதிலே அவருக்கு தெளிவில்லை, யார் தன்னை படைத்தவன் என்பதிலே தெளிவில்லை, யார் தன்னை படைத்தவன், யார் தம்முடைய கடவுள், தன்னுடைய வணக்கத்திற்குரியவன் யார் என்பதில் தெளிவில்லை என்றால் அவர் ஏனைய விஷயங்கள் எப்படி தெளிவா இருப்பார்? அப்போ ஒன்றை நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம், அவங்கவுங்க நம்பிக்கைக்கு விசுவாசமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அதனால நாங்கள் அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவோம் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறதுனால பொங்கல் பண்டிகையில மாட்டை நாங்கள் வணங்க மாட்டோம், சூரியனை நாங்கள் வணங்க மாட்டோம், நிலத்தை நாங்கள் வணங்க மாட்டோம். இதுதான் அதை நாங்கள் அந்த பண்டிகையை தவிர்ப்பதற்கு உண்டான காரணம் ஒண்ணு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள TamilNaduTawheedJamaat யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.